கோடை காலத்துல முலாம் பழத்துடைய நன்மைகளை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ வாட்டர்மெலன், அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் தேங்காய் தண்ணி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த கோடை காலத்துக்கு நமக்கு உடலை வந்து ரொம்ப குளிர்ச்சியா வச்சுக்கக்கூடிய ஒண்ணு. இன்ஃபேக்ட் மோர் கூட வந்து நீங்க டெய்லி குடிக்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதுக்கு நடுவுல இந்த முலாம் பழமுமேவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இந்த கிர்னி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ நம்பர் ஒன், இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்குது. ஏன்னா இந்த முலாம் பழத்துல பொட்டாசியம் நிறையவே இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் டூ, உடல் எடை குறையும். ஏன்னா இந்த முலாம் பழத்துல ரொம்ப கம்மியான கார்போஹைட்ரேட்ஸா இருக்கு, பட் பொட்டாசியம் ஜாஸ்தியா இருக்கு. அண்ட் ஆல்சோ இதுல நார்ச்சத்து நிறையவே இருக்கு. அதுல இருக்கிற விதைகள்ல கூட வந்துட்டு நல்ல சத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்பர் த்ரீ, வயிற்று புண்ணை வந்து குணப்படுத்துது. இதுல அதிகப்படியான வைட்டமின் சி இருக்குது. அண்ட் ஆல்சோ நான் சொன்ன மாதிரி நார்ச்சத்தும் இருக்குது. இது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை வந்து சரி பண்றதுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களை விடுபடுத்துறதுக்கு இந்த முலாம்பழம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. நம்பர் ஃபோர், இது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இதுல அதிக அளவு வைட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதான். கேரட்ல மட்டும்தான் வைட்டமின் ஏ ஜாஸ்தியா இருக்குன்னு பார்த்தா இந்த முலாம்பழத்திலயும் இருக்குதுப்பா. அதனால இதுவுமே உங்க கண்களுக்கு ரொம்ப நல்லது. நம்பர் ஃபைவ், சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்களை வந்து இது குணமாக்குது. இதுல இருக்கக்கூடிய ஆக்சிகைன் அப்படின்ற ஒரு எலிமெண்ட் தான் சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்களை குணப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. சோ இந்த சம்மருக்கு இந்த வாட்டர்மெலன் வெள்ளரிக்காயோட சேர்த்து முலாம்பழமையும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்மைகள் கொடுக்குது. அண்ட் ஸ்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கன்சல்ட் பண்ற டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.